ஆனால் இந்த மல்லிகைப்பூ பதியம் எவ்வளோ நாள் ஆகுண்ணே? இப்போ பதியம் போட்டிருக்கீங்களாண்ணே? இந்த பதியம் இந்த பதியம் போட்டு எவ்வளோ நாள்ண்ணே ஆகும்?
ம் ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது.
வெறும் குச்சி மட்டும் தான் நட்டு வைக்கிறீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம்.
எப்படிண்ணே இது?
வெறும் குச்சி மட்டும்தான் நடுறது.
வெறும் குச்சி மட்டும்.
மேலே உள்ள துளுரை மட்டும்.
ஆ, எவ்வளோண்ணே? ஒரு ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு இருக்குமாண்ணே இந்த குச்சி வச்சது?
ஒரு அரை அடி இருக்கும்.
அரை அடி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு வெறும் குச்சி மட்டும் வச்சுருவீங்க. இது எவ்வளோ நாள் ஆகும் இதை மறுபடியும் நீங்கள் பதியமாக கொண்டு வர்றதுக்கு, இந்த பூச்செடியாக கொண்டு வர்றதுக்கு?
ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதம் ஆகும் குறைஞ்சது.
நாலு சேர்க்காம மொத்தம் மறு இப்போ இப்போ அதான் அது சொன்னல, நீ போன் எடுத்து பேசிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு செடி அஞ்சு மொத்தம் பதிமூணு நூறு சொன்னாருப்பா. இப்போ ஒரு அஞ்சு செடிப்பா.
ஆனால் இந்த மல்லிகைப்பூ பதியம் எவ்வளோ நாள் ஆகுண்ணே? இப்போ பதியம் போட்டிருக்கீங்களாண்ணே? இந்த பதியம் இந்த பதியம் போட்டு எவ்வளோ நாள்ண்ணே ஆகும்?
ம் ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது.
வெறும் குச்சி மட்டும் தான் நட்டு வைக்கிறீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம்.
எப்படிண்ணே இது?
வெறும் குச்சி மட்டும்தான் நடுறது.
வெறும் குச்சி மட்டும்.
மேலே உள்ள துளுரை மட்டும்.
ஆ, எவ்வளோண்ணே? ஒரு ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு இருக்குமாண்ணே இந்த குச்சி வச்சது?
ஒரு அரை அடி இருக்கும்.
அரை அடி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு வெறும் குச்சி மட்டும் வச்சுருவீங்க. இது எவ்வளோ நாள் ஆகும் இதை மறுபடியும் நீங்கள் பதியமாக கொண்டு வர்றதுக்கு, இந்த பூச்செடியாக கொண்டு வர்றதுக்கு?
ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதம் ஆகும் குறைஞ்சது.
ஆமாம், குறைஞ்சது ஆறு மாதம்.
ம். ஒரு பதியம் ஒரு கண்ணோட விலை எவ்வளோண்ணே? பதியத்தோட விலை நாலு ரூபா.
ஒரு கண்ணோட பதியம் நாலு ரூபா. ம் ஆ எக்ஸ்போர்ட் நம்மளே பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவீங்களா? நீங்களே நீங்களே எவ்வளோ பதியமாக இருந்தாலும் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவீங்க.
நம்மளே பண்ணுவோம். எவ்வளோ பதியமாக இருந்தாலும் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்.
ஆல் இந்தியா முழுக்கவா இல்லை ஆல் இந்தியா முழுக்க?
ஆமாம், ஆல் இந்தியா முழுக்க.
உங்களுக்கு வேறு கூகுள் பே இது மாதிரி அமேசான் பேலாம் இருக்கா?
ஆ கூகுள் பே இருக்குது.
போட்டுவிட்டா நீங்கள் உடனே சென்ட் பண்ணிடுவீங்க.
ஆ உடனே சென்ட் பண்ணி விட்ருவோம்.
இதுக்கு எதுவும் டெலிவரி சார்ஜ் எதுவும் வாங்குவீங்களா?
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எல்லாமே சேர்த்து தான் அது நாலு ரூபா.
எல்லாமே சேர்த்தா அந்த நாலு ரூபா நாலு ரூபா சார்ஜே போதும்.
நாலு ரூபா. ஆமாம்.
ம். வேறு இந்த பதியம் பற்றி உங்களுக்கு எப்படி ஒரு பதியம் இப்போ கெட்டு போச்சு இங்கேருந்து இப்போ நான் வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுங்களேன், ஒரு ஆயிரம் பதியம் வாங்கிட்டு போகிறேன்.
ம் ம்
இப்போ போகிற வழியில ஏதாவது ஒரு இதாகிடுச்சு அப்படிங்கிறப்ப எப்படிண்ணே அது?
ம் அது எங்களுடைய கவனக்குறைவு ஏற்பட்டால் அதுக்கு ஃப்ரீயாக தந்துடுவோம்.
சரிண்ணே.
உங்களுடைய கவனக்குறைவு ஏற்பட்டால் அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை.
அதில் சரி சரி, அதுக்கு தான் கேட்டேன். ஏன்னா இப்போ நான் ஒரு
செடி போக்கு போனாலோ, செடி அங்கே வச்சோன்னே நான் பட்டு போச்சு, வச்சு ரெண்டு நாளில் பாடுவாசி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு ஏற்காது.
ஆ அப்போ செடி நான் கொண்டு போய் ரெண்டு நாளில் அந்த செடியை வரல, ஏழு நாளில்
ஏழு நாள் நாங்கள் பொறுப்பு. ஏழு நாள் வரை நாங்கள் பொறுப்பு. ஏழு நாளைக்கு அப்புறம் வந்து ஏதாவதுன்னா அது நீங்கள் தான்.
ஒரு கேர கேரண்டி மாதிரி கொடுக்குறீங்க.
ஆமாம், அவ்வளோ.
ம், சரிண்ணே, ஓகேண்ணே.